அறந்தாங்கி அருகே மணமேல்குடியில் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் 224வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு அகமுடையார் நல சங்கத்தினரால் நடத்தப்படும் 8ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டுவண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணமேல்குடியில் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் 224வது குருபூஜை விழாவினை முன்னிட்டு அகமுடையார் நல சங்கத்தினரால் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, நடுமாடு, சின்ன மாடு என 3 பிரிவுகளாக நடைபெற்ற இந்த போட்டியில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, தஞ்சை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. மாட்டு வண்டி ஜோடிகள் 4 கால் பாய்ச்சலில் போட்டி போட்டுக்கொண்டு துள்ளி குதித்து ஒன்றையொன்று முந்தி சென்றது பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. போட்டியை காண ஏராளமான பொதுமக்கள் சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று சாலையில் துள்ளி குதித்து சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் கைத்தட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். மேலும் இந்த பந்தயத்தில் முதல் 3 இடங்களை பிடித்த மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரூபாய் 4 லட்சம் ரொக்க பரிசும், சிறப்பு பரிசாக தட்டு, LED TV, fridge மற்றும் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. மணமேல்குடி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
குரு பூஜை விழாவினை முன்னிட்டு மணமேல்குடி சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த அகமுடையார் சமுதாயம் சார்பாக நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 56 வண்டிகள். முதல் சுற்று பந்தயம் 20 மாவட்டமா? போட்டு வா, போட்டு வா, போட்டு வா, போட்டு வா. முதலாவது வந்து கொண்டிருக்கின்ற மாடு அறந்தாங்கி தொட்டி அம்பாள் கச்சேரி தலைவர்.
தள்ளிக்கங்க, தள்ளிக்கங்க, மாடு சைடுல வந்து தள்ளிக்க. ஆகா ஆகா, லாடக்கார ராஜா புடிங்க. அப்ப தள்ளிக்க, கடைசி ஒரு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்ட நீதிமன்ற விசுவசந்திர உயர்ந்த மெய்யர்கள் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.